ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி அரக்கன் ராவணனுக்காக சிவபெருமான் கைலையில் நடனமாடியது ஏன் என்பது பற்றி கூறப்போகிறேன். அரக்கனான ராவணன் கடும் தவம் செய்து பல வரங்களை சிவபெருமானிடமிருந்து பெற்றான். பெற்ற வரங்களை நல்ல முறையில் பயன்படுத்தாமல் முனிவர்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தினான். பின்னர் அவன் தன்னை வெல்ல யாரும் இல்லை என்ற செருக்குடன் திரிந்தான். இந்நிலையில் இலங்கையிலிருந்து புஷ்பக விமானத்தில் வடக்கு திசை நோக்கி பயணம் செய்தான். அப்போது அவனது விமானம் ஓரிடத்தில் நின்றது. விமானம் நின்றதால் அதனை என்னவென்று அறிவதற்காக கீழே இறங்கி பார்த்தபோது அவன் முன்னே நந்திதேவர் நின்றார். அவர் ராவணனை பார்த்து, இது சிவபெருமான் வாழும் கைலை, அதனால் உனக்கு இதற்கு மேல் செல்ல முடியாது. நீ போக வேண்டும் என்றால் இதனை சுற்றித்தான் போக வேண்டும் என்று கூறினார். அப்போது ராவணன் ஆணவத்துடன், குரங்கு போல் இருக்கும் நீயா என்னை தடுக்கிறாய் என கேட்க, குரங்கு என்றா என்னை கேலி செய்கிறாய், நீயும் உன் நாடும் குரங்கால் தான் அழியப் போகிறது என்று நந்திதேவர் சாபமிட்டார். பின்னர் ராவணன் கைலை மலையை அசைக்கத் தொடங்கினான். அப்போது மலையானது சிறிது அசையத் தொடங்கியது. அவனது ஆணவத்தை அடக்க எண்ணிய சிவபெருமான் தனது வலதுகால் பெருவிரலால் அழுத்தவே ராவணன் மலையின் கீழ் அகப்பட்டு கொண்டான். பின்னர் அவன் சிவபெருமானை நோக்கி அவரை சமாதானப்படுத்தும் நோக்கில் இசைக்க ஆரம்பித்தான். சிவபெருமானும் இரக்கப்பட்டு அவனை விடுவித்தார். அப்போது அவன் இசையின் வல்லமையை வியந்து அவனுக்கு சந்திரகாசம் என்னும் வாளை பரிசாக கொடுத்தார். அப்போது ராவணன் அவரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சிவதாண்டவ சோஸ்திரம் என்னும் பாடலை பாடினான். அப்போது அவன் சிவபெருமானை பார்த்து, உமது தலையிலிருந்து வழியும் புனித கங்கை பூமியை புனிதமாக்குகிறாள். அந்த புனித நதியில் ஆனந்த தாண்டவம் ஆடுபவரே, உமது கழுத்தை சுற்றியுள்ள ராஜநாகம் ஆடுகிறது.
உனது கையிலுள்ள உடுக்கையின் நாதத்திற்கே ஏற்ப நீராடும் தாண்டவத்தை நான் கண்டு மகிழ்கிறேன் என்ற கருத்துடன் தொடங்கும் சிவதாண்டவ சோஸ்திரம் என்னும் பாடலை பாடி அவனுடைய பாவத்தை போக்கிக் கொண்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.